அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தலில் Congress கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா தன் மாமியாரான இந்திரா வழக்கமாக நிற்கும் உத்தரப்பிரதேச மாநிலம் Rebareli தொகுதியில் நின்று லோக்சபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். பக்கத்தில் இருக்கும் தொகுதியான Amedhi யில் போட்டியிட்ட ராகுல் பாஜகவின் ஸ்மிருதி இரானியிடம் தோல்வி அடைந்தார். நல்ல வேளையாக கேரளாவின் வயநாடு தொகுதியிலும் ராகுல் களம் இறங்கி இருந்ததால் அங்கு ஜெயித்து லோக்சபாவுக்குள் நுழைய முடிந்தது. வரப்போகும் தேர்தலில் புள்ளி வச்ச இந்தி கூட்டணியில் உள்ள சமாஜ்வாதி கட்சி Rebareli, Amedhi தொகுதிகளை Congress கட்சிக்கு ஒதுக்கிய போதிலும் சோனியா லோக்சபா தேர்தலை தவிர்த்து ராஜஸ்தானில் இருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்வாக மனு தாக்கல் செய்துள்ளார். ஏனென்றால் லோக்சபா தேர்தலில் நின்று ஒருவேளை தோற்றுவிட்டால் டெல்லியில் சோனியா வசிக்கும் அரசு பங்களாவை காலி செய்ய வேண்டியிருக்கும். அதை தவிர்க்கவே ராஜ்யசபா வாயிலாக பார்லிமெண்ட்டுக்குள் நுழைகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக நாடு முழுக்க எடுக்கப்பட்ட பல்வேறு கருத்து கணிப்புகளும் பாஜகவே மீண்டும் ஆட்சி அமைக்கும் என தெரிவிக்கின்றன. அதிலும் உத்தரப்பிரதேசத்தில் Congress உக்கு வெற்றி வாய்ப்பு அறவே இல்லை என்றே கூறுகின்றன. Amedhi யிலும் கடந்த முறை தோற்றுப்போன ராகுல் இந்த முறை மீண்டும் களம் இறங்குவாரா என்பது கேள்விக்குறியே. பிரியங்கா Rebareli தொகுதியில் போட்டியிடுவார் என்ற யூகங்களும் வலம் வருகின்றன. அப்படி அவர் போட்டியிட்டாலும் வெற்றியை ஈட்டுவாரா என்பது சந்தேகமே. எனவே பிரியங்கா, ராகுல் போன்றோர் இந்த முறை தாங்கள் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் இருக்கக்கூடிய இமாச்சல் பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளாவில் ஏதாவது ஒரு தொகுதியை தேர்வு செய்து போட்டியிடலாம் என்று தெரிகிறது. லோக்சபா தேர்தலில் சோனியா போட்டியிடாததற்கு வயது மூப்புத்தான் காரணம் என்று Congress தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுதான் உண்மையான காரணமாக இருப்பின் அவரால் எப்படி மக்களுக்கு சேவையாற்ற முடியும்? எதற்காக அவர் ராஜ்யசபா உறுப்பினர் ஆக வேண்டும் என்பதே நமது கேள்வி. நன்றி.